Thaiveedu, December 2024. பொலிவியா சதிகளின் சதிராட்டம். எழுதியவர் தெ. ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். முகப்பு. அக்டோபர் 27ஆம் தேதி காலை முன்னாள் பொலிவிய ஜனாதிபதி ஈவோ மொராலஸ் கொச்சபம்பாவுக்கும் சாண்டா குரூஸுக்கும் இடையே வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானார். அவர் மீதான கொலை முயற்சியில் அவரது சாரதி படுகாயமடைந்தார். மொராலஸ் மயிரிழையில் உயிர் தப்பினார். லத்தீன் அமெரிக்க நாடுகளிலுள்ள அரசியல் தலைவர்கள் இவ்வன்செயலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் இந்த சம்பவம் சர்வதேச அளவில் கண்டனத்துக்கு உள்ளாகியுள்ளது. ஹோண்டுரஸ் ஜனாதிபதி சியமாரா காஸ்ட்ரோ, கியூப ஜனாதிபதி மிகேல் டியாத் கனல், கொலம்பிய ஜனாதிபதி குஸ்தாவோ பெத்ரோ, மெக்சிகோ ஜனாதிபதி கிளவுடியா ஷெயின்பாம் ஆகியோர் மொராலசுடன் தங்களது ஆதரவை வெளிப்படுத்தினர். 2022 இவ்வகையான படுகொலை முயற்சியில் பாதிக்கப்பட்ட அர்ஜென்டினாவின் முன்னாள் ஜனாதிபதியான கிறிஸ்டினா பெர்னாண்டஸ் டி கிஷ்னர் மற்றும் ஈக்குவடோரின் முன்னாள் ஜனாதிபதி ரஃபேல் கொரியா ஆகியோரும் பொலிவிய தலைவர் மீதான வன்முறைக்கு கண்டனம் தெரிவித்தனர். இந்த படுகொலை முயற்சியானது பொலிவியாவில் நடந்தேறுகிற சதிகளின் அண்மைய அத்தியாயமாகும். அமெரிக்காவின் கொல்லைப்புறம் என்று அறியப்படும் லத்தீன் அமெரிக்கா அரசியல் சதிகளுக்கு பெயர் போனது. கடந்த ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக 1000க்கும் மேற்பட்ட சதிகள் இந்த பிராந்தியத்தில் அரங்கேறியுள்ளன. குறிப்பாக இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய அமெரிக்காவுக்கும் சோவியத் ஒன்றியத்துக்கும் இடையிலான கெடுபிடி போர் கால பகுதியில் இப்பிராந்தியத்தின் அனைத்து நாடுகளிலும் சதிகள் அரங்கேறின. இன்று வரை அமெரிக்காவின் நலனுக்கு முரணாக செயற்படும் ஆட்சிகளை கவிழ்ப்பது என்பது தொடர்கிறது. இதன் ஓர் அத்தியாயம் கடந்த ஒரு தசாப்த காலமாக பொலிவியாவில் அரங்கேறுகிறது. 2019 நவம்பரில் ஜனாதிபதியாக இருந்த மொராலஸ் இராணுவ சதியின் மூலம் அகற்றப்பட்டார். குறித்த படுகொலை முயற்சியை மொராலஸின் ஆதரவு பெற்ற தற்போதைய ஜனாதிபதியும் அவர் தம் கூட்டாளிகளுமே மேற்கொண்டதாக மொராலஸ் பிரதிநிதித்துவப்படுத்தும் சோசலிசத்தை நோக்கிய இயக்கம் குற்றஞ்சாட்டுகிறது. இது மொராலஸ் மற்றும் ஜனாதிபதி லூயிஸ் சார்சி ஆகியோருக்கு இடையிலான உள்ளார்ந்த நெருக்கடிகளின் விளைவாகும் என்பதே பொது கருத்தாகும். சோசலிசத்தை நோக்கிய இயக்கம் வெளியிட்ட அறிக்கையின்படி ஈவோ மொராலஸ் தனது வானொலி நிகழ்ச்சியை பதிவு செய்ய ஞாயிற்றுக்கிழமை காலை 6:30 மணியளவில் லாக்காவுக்கு சென்று கொண்டிருந்த போது அவர் பயணித்த வாகனம் மீது இரண்டு வாகனங்களில் பதுங்கியிருந்த ஆயுதமேந்திய மனிதர்கள் தாக்குதல் நடத்தினர். இந்த சம்பவம் ராணுவ முகாம் நுழைவாயிலில் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலை மேற்கொண்ட வாகனங்கள் ராணுவ முகாமுக்குள் நுழைந்தன. இதற்கு உள்துறை அமைச்சர் எட்வர்டோ டெல் காஸ்டியோ மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் எட்முந்தோ நோவியோ ஆகியோரை நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என்று அவ்வறிக்கை கோரியது. இது ஒரு படுகொலை முயற்சி அல்ல, ஆனால் போலீஸ் சோதனை சாவடியில் மொராலஸின் வாகனங்கள் நிற்காததற்கு காவல்துறையின் பதிலுறுப்பாகும் என்று உள்துறை அமைச்சர் எட்வர்டோ டெல் காஸ்டியோ தெரிவித்தார். மேலும் சோதனை சாவடியில் இருந்த இராணுவத்தினர் மற்றும் அதிகாரிகள் மீது மொராலஸின் குழு துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக டெல் காஸ்டியோ குற்றம் சாட்டினார்.
மொராலஸ் மற்றும் தற்போதைய ஜனாதிபதி லூயிஸ் ஆர்சே பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் பிரிவுகளுக்கு இடையே உள்ள உள்நாட்டு போராட்டத்தின் மத்தியில் ஆழமான பிளவுகள் உருவாகியுள்ளன. பொலிவியாவில் உள்நாட்டிலும் இடதுசாரிகளுக்குள்ளும் அதிக அரசியல் பதற்றம் நிலவிய சூழலில் இந்த வன்முறை செயல் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. இன்றும் லத்தீன் அமெரிக்காவின் முதன்மையான தலைவர்களில் ஒருவராக ஈவோ மொராலஸ் இருக்கின்றார். குறிப்பாக ஃபிடல் காஸ்ட்ரோ, ஹியூகோ சாவேஸ் ஆகியோரின் மறைவுக்கு பின்னர் 2000ஆம் ஆண்டுகளில் லத்தீன் அமெரிக்காவில் எழுந்த இளஞ்சிவப்பு அலையின் பிரதிநிதியாக இன்னமும் நிலைப்பவர் மொராலஸ். தென் அமெரிக்காவின் இளஞ்சிவப்பு அலை. 21ஆம் நூற்றாண்டு லத்தீன் அமெரிக்கா முழுவதும் பரவிய தீவிர அரசியல் அணி திரட்டல்களின் அலையுடன் துவங்கியது. Venezuela, Brazil, Argentina, Uruguay, Bolivia, Chile, Ecuador, Paraguay, Peru ஆகிய நாடுகளில் இடதுசாரி கட்சிகளை ஆட்சியில் அமர்த்தியது. 1970கள் மற்றும் 1980களில் இராணுவ ஆட்சிகளால் வில்லன்களாக கருதப்பட்ட இடதுசாரிகள் ஒருவர் பின் ஒருவராக ஆட்சிக்கு வரத் தொடங்கினர். வெனிசுலாவில் 1998 ஹியூகோ சாவேஸ் ஆட்சிக்கு வந்ததைத் தொடர்ந்து லத்தீன் அமெரிக்காவின் பெரும்பகுதியில் இடதுசாரிகள் மீண்டும் எழுச்சி பெற்றனர். சிலியில் ரிகார்டோ லாகோஸ், பிரேசிலில் லூயிஸ் இனாசியோ லுலா த சில்வா, அர்ஜென்டினாவில் நெஸ்டர் கிர்ஷ்னர், உருகுவேயில் தபாரே வாஸ்கஸ், பொலிவியாவில் ஈவோ மொராலஸ், ஈக்வடோரில் ரஃபேல் கொரியா, நிகரகுவாவில் டேனியல் ஒர்தேகா, பராகுவேயில் பெர்னாண்டோ லூகோ, எல் சல்வடோரில் மொரிசியா ஃபூனிஸ் ஆகியோர் ஆட்சிக்கு வந்தனர். இந்த இடது நோக்கிய லத்தீன் அமெரிக்காவின் திருப்பமானது இளஞ்சிவப்பு அலை என்று அழைக்கப்பட்டது. பராகுவேயில் பெர்னாண்டோ லூகோவை தவிர ஏனைய அனைவரும் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் அல்லது தங்கள் கட்சிக்கு தங்களுக்கு விருப்பமான வாரிசுகளை ஆதரிப்பதன் மூலம் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை ஆட்சியை தக்க வைத்தனர். இளஞ்சிவப்பு அலை என்பது 1980களில் லத்தீன் அமெரிக்காவெங்கும் இருந்த சர்வாதிகாரங்களால் கொண்டுவரப்பட்ட மாற்றங்கள் மற்றும் 1990களில் நவ தாராளவாத சமூக ஜனநாயகங்களால் முன்தள்ளப்பட்ட தீவிர தனியார் மயமாக்கல்கள் மற்றும் சிக்கன நடவடிக்கைகளுக்கு எதிரான பாரிய சமூக அணி திரட்டலின் விளைவாகும். இந்த புதிய அரசியல் நிகழ்வின் முக்கிய தூண்டுதல்களாக ஏகாதிபத்திய எதிர்ப்பு, பாரம்பரிய தொழிலாளர் இயக்கத்தின் செயற்திறன், பழங்குடியினரின் அரசியல் எழுச்சி, பெண்கள் மற்றும் நகர்ப்புற அமைப்புகளின் செயலூக்கம் ஆகியன இருந்தன. உலகமயமாதலுக்கு எதிரான இயக்கம் இந்த இளஞ்சிவப்பு அலையின் இன்னுமொரு முக்கிய புள்ளியாகும். இக்கால பகுதியில் லத்தீன் அமெரிக்கா முழுவதிலும் உள்ள இடதுசாரி அரசாங்கங்கள் நிறுவனங்களை மறுதேசியமாக்கியது, வறுமை குறைப்பு மற்றும் நகர்ப்புற பங்கேற்பு போன்ற பாரிய திட்டங்களை இயக்கியது. இது பெண்கள், பழங்குடியினர் மற்றும் கருப்பின சிறுபான்மையினருக்கு அதிகாரமளித்தது. லத்தீன் அமெரிக்காவை பற்றி அதிகம் அறியாத ஒரு வெளி உலகத்திற்கு இளஞ்சிவப்பு அலைக்கு வழிவகுத்த மக்கள் கோபம் மற்றும் எதிர்ப்பின் வெடிப்புகள் பெரும்பாலும் தற்காலிக சூழ்நிலைகளுக்கான தன்னிச்சையான எதிர்வினைகளாக தோன்றும்.
உண்மையில் சுரண்டல் மற்றும் காலனித்துவ ஒடுக்குமுறைக்கு எதிரான இடைவிடாத போராட்டத்தின் வெளிப்பாடே இந்த இளஞ்சிவப்பு அலையாகும். இந்த நீண்ட நெடிய போராட்டத்தில் பொலிவிய மக்களின் பங்கு பிரதானமானது. பல நூற்றாண்டுகளாக நாட்டின் கனிம இதயத்தை கிழித்தெறிந்த வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுரண்டல்களுக்கு எதிரான பொலிவிய மக்களின் வரலாற்றை, நீண்ட மற்றும் தைரியமான வாழ்க்கை போராட்டத்தை வேறெங்கும் காணவியலாது. பொலிவியாவில் ஏராளமான இயற்கை வளங்கள் உள்ளன. ஆனால் வரலாற்று ரீதியாக இவை மக்களுக்கான செல்வமாக சென்றடையவில்லை. உண்மையில் பிராந்தியத்தில் மிகவும் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றாக பொலிவியா இருந்தது. பொலிவியாவின் இயற்கை வளங்களின் பயன்பாடும் கட்டுப்பாடும் நீண்ட காலமாக சமூக மோதலுக்கான மையமாக இருந்து வருகிறது. 1999ஆம் ஆண்டில் கொச்சம்பா பகுதியில் தண்ணீரை தனியார் மயமாக்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. தண்ணீரை தனியார் மயமாக்குவது என்பது நவதாராளவாத மூலோபாயத்தின் ஒரு மைய பகுதியாகும். உலக மூலதனத்தின் கைகளில் தண்ணீரை வழங்குவது என்பது நுணுக்கமான ஆராய்வில் வாழ்க்கையின் மீது கட்டுப்பாட்டை ஒப்படைப்பதாகும். இதை எதிர்த்து மக்கள் போராடினர். வலுவான எதிர்ப்பு இயக்கம் கட்டியெழுப்பப்பட்டது. இதில் பழங்குடியின தலைவராக எழுச்சி பெற்ற ஈவோ மொராலஸ் நன்கறியப்பட்ட ஒருவரானார். தொடர்ச்சியான மக்கள் போராட்டங்களின் விளைவால் இத்திட்டம் கைவிடப்பட்டது. கொச்சபம்பா நடவடிக்கை ஒரு வெற்றி. முதன்முறையாக ஒரு எதிர்ப்பு இயக்கம் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தை சுதந்திரமான நடவடிக்கை மூலம் பின்னுக்கு தள்ளியது. அடிமட்டத்தில் இருந்து உருவான ஒரு இயக்கத்தின் கோரிக்கைக்கேற்ப அரசு செயற்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அது தீயைப் போல பரவியது. நாடு முழுவதும் போராட்டங்கள் பெருகின. கோச்சபாம்பாவின் தெருக்களில் போர்கள் பொங்கி எழும்போது லபாஸில் ஒரு போர் குணமிக்க வேலை நிறுத்தம் வெடித்தது. எல் ஆல்டோவில் தண்ணீரை தனியார் மயமாக்கல் நகரத்தின் பெருமளவிலான பழங்குடியின மக்களை நேரடியாக மோதலுக்கு கொண்டு வந்தது. மற்றும் ஒரு பன்னாட்டு நீர் நிறுவனம் அடிபணிந்தது. புதிய தாராளமயத்தை எதிர்ப்பதில் அடிமட்டத்தில் வெகுஜன நடவடிக்கைகள் தீர்மானிக்கும் தீர்ப்பு முனையாக கோச்சபம்பா அமைந்தது. இது ஒரு புதிய போராட்ட மாதிரியை வழங்கியது. இது தெருக்களில் இறங்கியவர்களின் போர் திறனை பற்றியது அல்ல. நாட்டின் முழு வரலாறும் அரச படைகளின் முகத்தில் வீரம் மற்றும் உறுதிப்பாட்டின் எடுத்துக்காட்டுகளால் நிரம்பியுள்ளது. மாறாக பல்வேறு அமைப்புகளின் ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்பு ஒரு புதிய கட்டத்தை குறித்தது. அத்துடன் அதன் அதிகரித்து வரும் அரசியல் மயமாக்கலை எடுத்துக்காட்டியது. 2005 சமூக கொந்தளிப்பு மற்றும் பொருளாதார நெருக்கடியின் பின்னணியில் பொலிவியா 54% வாக்குகளுடன் ஈவோ மொராலஸை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்தது. உலகின் முதலாவது பழங்குடியின ஜனாதிபதியாக மொராலஸ் பதவியேற்றார். சோசலிசத்தை நோக்கி அவரது இயக்கம் தேர்தலில் அறுதி பெரும்பான்மையை பெற்றது. 1982 பொலிவியா ஜனநாயகத்துக்கு திரும்பிய பிறகு எந்த கட்சியும் பெரும்பான்மையை பெற்றது கிடையாது. இவ்வாறு பெரும்பான்மையை பெற்ற முதலாவது கட்சி என்ற பெருமை மொராலஸ்க்குரியது.
ஒரு சக்தி வாய்ந்த மக்கள் ஆணையுடன் மொராலஸ் ஒரு ஜனநாயக மற்றும் கலாசார புரட்சிக்கு அழைப்பு விடுத்தார். அவர் அரசியல் மற்றும் சமூக நிலையை உயர்த்தி இயற்கையோடு இயைந்து நன்றாக வாழ மக்களுக்கு உதவும் வகையில் புதிய பொருளாதாரத்தை உருவாக்கினார். ஹைட்ரோ கார்பன் துறையின் பகுதி தேசிய மயமாக்கலை தள்ளினார். போதைப் பொருளுக்கு எதிரான போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். அரசியலமைப்பை மீண்டும் எழுதுவதற்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தை கூட்டினார். அவரது நிர்வாகம் பல குறிப்பிடத்தக்க வெற்றிகளை கொண்டுள்ளது. நடுத்தர வர்க்கம் மக்கள் தொகையில் 10% உள்ளடக்கியதாக வளர்ந்துள்ளது. பொருளாதார வளர்ச்சி பல தசாப்தங்களில் இருந்ததை விட அதிகமாக உள்ளது. மேலும் சிவில் மற்றும் சமூக உரிமைகள் அடிப்படையில் பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட்டன. பணப்பரிமாற்றம், புதிய குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் சுகாதாரம், அடிப்படை கட்டமைப்பு மற்றும் கல்வி ஆகியவற்றில் முதலீடு செய்வது சமூகத்தின் ஏழ்மையான மற்றும் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய துறைகளின் வாழ்க்கையை மேம்படுத்தியுள்ளது. தீவிர வறுமை 2005 38% இருந்து 2019 11% குறைந்துள்ளது. மேலும் பணக்கார 10%க்கும் ஏழ்மையான 10%த்தினருக்கும் இடையிலான இடைவெளி 128 மடங்காக இருந்து 31 மடங்காக குறைந்துள்ளது. 2010 நடுப்பகுதியில் சிலியில் செபாஸ்டியன் பினேரா தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் இளஞ்சிவப்பு அலை தணியத் தொடங்கியது. 2013 சந்தேகத்துக்கிடமான முறையில் வெனிசுவேலாவில் ஹியூகோ சாவேஸ் இறந்தார். அர்ஜென்டினாவில் மொரிசியோ மேக்ரியின் தேர்தல் வெற்றி மற்றும் பிரேசிலில் ஜில்மா ஹோசெஃபின் பதவி நீக்கம் ஆகியவற்றுக்கு பிறகு பல ஆய்வாளர்கள் லத்தீன் அமெரிக்க இடதுகளின் முடிவை அறிவித்தனர். ஈக்குவடோரில் லெனின் மொரேனோ, பிரேசிலில் ஜெயிர் போல்சனாரோ, உருகுவேயில் லகாஜேவோ ஆகிய அதி வலது நபர்களின் வெற்றி இக்கூற்றை உறுதி செய்தது. ஆனால் 2019 பொலிவியாவில் ஏகோபித்த மக்கள் ஆதரவுடன் மொராலஸ் ஆட்சியில் இருந்தார். சதிகளின் அரசியல். பொலிவியாவின் வரலாறு அடிக்கடி அரசியல் ஸ்திரமின்மை மற்றும் இராணுவ தலையீடுகளால் நிறைந்தது. 1825 சுதந்திரம் பெற்றதில் இருந்து பொலிவியா கிட்டத்தட்ட 40 சதி முயற்சிகளை சந்தித்துள்ளது. குறிப்பாக 1964க்கும் 1982க்கும் இடைப்பட்ட காலம் சர்வாதிகார ஆட்சி காலமாகும். அதன் பின்னரும் பல சதிகள் அரங்கேறியுள்ளன. அமெரிக்கா தனக்கு உவப்பில்லாத ஆட்சியாளர்களை உலகெங்கிலும் தொடர்ச்சியாக அகற்றி வந்துள்ளது. குறிப்பாக தென் அமெரிக்காவில் இவ்வாறான அரசியல் சதிகள் அடிக்கடி நிகழ்ந்தன. இந்த பின்புலத்தில் 2019 ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மொராலஸ் வெற்றி பெற்றிருந்த நிலையில் அங்கொரு இராணுவ சதி அரங்கேறியது. மொராலஸ் பதவி அகற்றப்பட்டார். மொராலஸுக்கு எதிரான சதியானது 1980களில் பாசிச துணை இராணுவ குழுக்களின் உதவியுடன் இடதுசாரிகளை பயமுறுத்துவதற்காக கட்டவிழ்த்து விடப்பட்ட கொக்கெயின் சதியுடன் பல ஒற்றுமைகளை கொண்டிருந்தது.
1980ஆம் ஆண்டில் பார்பி மற்றும் இத்தாலியைச் சேர்ந்த அதிவலது பயங்கரவாதிகள் உள்ளிட்ட பிற சர்வதேச பாசிஸ்டுகளால் பயிற்றுவிக்கப்பட்ட குழுவானது பொலிவியாவின் இடதுசாரி அரசியல்வாதிகள் மற்றும் தொழிற்சங்க தலைவர்களை வேட்டையாடி சுத்திகரிப்பு செய்தது. இது போதைப்பொருள் உற்பத்தியை கட்டுக்குள் வைத்திருக்க முயற்சியின் அங்கமாக இருந்தது. இன்று அதே வகைப்பட்ட ஒரு செயல் பல தசாப்தங்களுக்கு முன்னர் அங்கு குடியேறிய நாஜிக்கள் மற்றும் புலம்பெயர்ந்த பாசிசவாதிகளின் புதிய தலைமுறையினரால் வழிகாட்டப்பட்டது. லாபகரமான போதைப்பொருள் விநியோக மோசடியில் இருந்து போலீசாரை தடுக்க மொராலஸ் முயற்சித்தது அவர்களை சதித்திட்டத்தில் சேர தூண்டிய கூறுகளில் ஒன்றாகும். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட போர் மற்றும் கொலம்பியாவின் கிளர்ச்சிகள் எவ்வாறு அமெரிக்காவின் போதைப்பொருள் ஏற்றுமதியில் பாரிய எழுச்சிக்கு வழிவகுத்தது போல பொலிவியாவில் இருந்து இதே போன்ற முடிவை அமெரிக்கா எதிர்பார்த்தது. ஆனால் அமெரிக்கா போதைப்பொருளை எதிர்த்து போராடுவது போல பாசாங்கு செய்கின்றது. போதைப்பொருளுக்கு எதிரான போர் என்ற போர்வையில் ஆட்சிகளை கவிழ்க்கவும் குழப்பவும் தொடர்ந்து பணியாற்றுகிறது. பொலிவிய மற்றும் கொலம்பிய விவசாயிகளை பயமுறுத்துவதற்கு ஒரு சாக்காக பயன்படுத்தப்பட்ட போதைப்பொருள் மீதான இந்த போலியான போரை எதிர்ப்பதில்தான் ஈவோ மொராலஸ் முக்கியத்துவம் பெற்றார். அதிகாரம் பெறுவதற்கு முன்பே அவர் அமெரிக்காவின் பல படுகொலை முயற்சிகளில் இருந்து தப்பியவராவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொராலஸின் ஆட்சி கவிழ்ப்பில் CIA ஆட்சி கவிழ்ப்பு செய்யும் போது பின்பற்றும் அதே நடைமுறைகளை காணவியலும். குறிப்பாக மூன்று முக்கிய அம்சங்களை காணலாம். இவை பொலிவியாவுக்கு மட்டுமல்ல, மேலும் பல நாடுகளுக்கும் பொருந்தும். இலங்கையில் கூட இதன் சில கூறுகள் தொடர்ச்சியாக வெளிப்படுகின்றன. புதிய ஆட்சியாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்களும் இதில் உண்டு. CIA ஆட்சி கவிழ்ப்பின் முதல் முக்கியமான அம்சம் இராணுவத்தின் கட்டுப்பாட்டை பெறுவது. லத்தீன் அமெரிக்காவில் இது வழக்கமாக the School of the Americas மூலம் செய்யப்படுகிறது. பொலிவிய சதியில் தொடர்புடைய அறுவர் இந்த பள்ளி பட்டதாரிகள். ஸ்கூல் ஆஃப் the Americas பல்வேறு ஆட்சி கவிழ்ப்பு சதிகாரர்களுக்கு பயிற்சி அளிப்பதில் பிரபலமானது. இது அவர்களுக்கு இரக்கமற்ற எதிர்ப்பு கிளர்ச்சி கோட்பாட்டை கற்பிக்கிறது. சமூகத்தில் உள்ள எந்தவொரு முற்போக்கான கூறுகளையும் ஆபத்தான எதிரியாக கருதுமாறு கோருகிறது. அது சித்திரவதை செய்யப்படுவதை ஆதரிக்கிறது. அமெரிக்காவின் ஸ்கூல் ஆஃப் the அமெரிக்காவில் கற்றுக்கொண்ட பாடங்களின் விளைவாக லத்தீன் அமெரிக்காவில் லட்சக்கணக்கான மக்கள் பயங்கரமான மரணங்களை சந்தித்துள்ளனர். CIA ஆட்சேர்ப்பு செய்த பொலிவிய இராணுவத்தின் மிக முக்கியமான உறுப்பினர் ஜெனரல் வில்லியம் கலிமான் ரொமேரோ ஆவார். அவரது குடும்பம் அமெரிக்காவில் வசித்ததால் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடியவர். மொராலஸ் செய்யவிருந்த அனைத்தையும் பற்றி அமெரிக்காவுக்கு தெரியப்படுத்துவதையும் பொலிவியாவில் நடக்கும் அனைத்தையும் பற்றி மொராலஸுக்கு தவறான தகவல் தெரிவித்ததையும் பல ஆண்டுகளாக அவர் இவ்வாறு செய்து வந்தார் என்பது பின்னரே தெரிய வந்தது. அவர் சதி திட்டத்தை மறைத்தார். அமெரிக்க சிறப்பு படைகள் நாட்டுக்குள் ஊடுருவ அனுமதித்தார். பின்னர் CIAயின் உத்தரவின்படி மொராலஸை பதவி விலகும்படி கட்டாயப்படுத்தினார். இந்த துரோகத்துக்காக கலிமான் $1 மில்லியன் பெற்றதாக கூறப்படுகிறது.
ஆட்சி கவிழ்ப்பின் இரண்டாவது முக்கிய அம்சம் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டை பெறுவது. ஈராக்கில் இருந்து உக்ரைன் வரையிலான நாடுகளில் நிகழும் சித்திரவதைகள் மற்றும் படுகொலைகளை எதிர்கொள்வதற்கு உலகம் முழுவதிலும் உள்ள போலீசாருக்கு அமெரிக்கா தொடர்ந்து பயிற்சி அளித்து வருகிறது. 2019 ஆட்சி கவிழ்ப்புக்கு பங்களித்த பொலிவிய காவல்துறை தலைவர் ஜெனரல் விளாடிமிர் யூரி கால்தெரோன் அமெரிக்காவில் உள்ள பொலிவிய தூதரகத்தில் காவல்துறை இணைப்பாளராக இருந்தபோது CIA அவரை விலைக்கு வாங்கி அவரை பணியமர்த்தியது. கால்தெரோன் பொலிவியாவில் இருந்த அமெரிக்க தூதரகத்தில் காவல்துறை இணைப்பாளராக இருந்த CIA agent major Matthew Kenny தாம்சனால் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மொராலஸ் பதவி கவிழ்க்கப்பட்டவுடன் ஆட்சி கவிழ்ப்பை எதிர்த்து அமைதியான போராட்டங்களை முன்னெடுத்த போராட்டக்காரர்களை சுட்டுக் கொன்றதன் மூலம் காவல்துறை நடவடிக்கைகளை வழி நடத்தியவர் தாம்சன் என்றும் அக்கட்டளைகளை கால்தரோன் வழங்கினார் என்பதும் ஆதாரங்களுடன் நிறுவப்பட்டுள்ளன. CIA சதியின் மூன்றாவது முக்கிய அம்சம் அமெரிக்க அபிவிருத்தி நிர்வாகம் மற்றும் ஜனநாயகத்துக்கான தேசிய நன்கொடை போன்ற பெரு நிறுவனங்களால் நிதி அளிக்கப்பட்ட NGOக்களின் மூலம் சிவில் சமூகத்தை கட்டுப்படுத்துவதாகும். CIAயின் செயற்பாடுகளில் இந்த சிவில் சமூகம் முக்கிய பங்காற்றியுள்ளது. இவை பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள், தொழிலாளர் குழுக்கள், கல்வியாளர்கள் ஆகியோருக்கு நிதி அளிப்பது, மனித உரிமை அமைப்புகள், தொண்டு நிறுவனங்கள் ஆகியவற்றை நடத்துவது மற்றும் பொழுதுபோக்காளர்களுக்கு சமூகத்தை வடிவமைக்கும் முகமாக செயற்படுவது என பல முகங்களை கொண்டவை. இவை தேவையான போது உளவியல் போரை நடத்தி அரசுகளை கவிழ்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரேபிய வசந்த காலத்தில் முதலில் கிழக்கு ஐரோப்பா மற்றும் பின்னர் மத்திய கிழக்கு முழுவதும் பரவிய நிற புரட்சிகள் வரை CIAயின் பணியின் இந்த அம்சம் உலகம் முழுவதும் பிரபலமடைந்தது. பொலிவியாவின் ஆட்சி கவிழ்ப்பிலும் இந்த சிவில் சமூகம் முக்கிய பங்காற்றியது. மொராலஸின் ஆட்சி கவிழ்ப்பில் இயற்கை வளங்கள் மீதான கட்டுப்பாடு ஒரு முக்கிய அம்சமாகும். குறிப்பாக பொலிவியாவில் உள்ள லித்தியம் தாது பொருட்கள் மீது எல்லோரும் கண் வைத்துள்ளார்கள். அமெரிக்காவை தளமாக கொண்ட டெஸ்லா கார் உற்பத்தியாளர்களின் உரிமையாளர் எலன் மஸ்க் மொராலஸுக்கு எதிரான லித்தியம் சதி என்று அழைக்கப்படுவதில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டார். பொலிவியாவின் லித்தியத்தை மஸ்க் பெறுவதற்காக ஈவோ மொராலஸுக்கு எதிராக அமெரிக்க அரசாங்கம் ஒரு சதி திட்டத்தை ஏற்பாடு செய்ததாக மஸ்கின் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கு யாரை வேண்டுமானாலும் நாம் கவிழ்ப்போம், முடிந்ததை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று பதிலளித்துள்ளார். மின்சார வாகனங்களில் பயன்படுத்தப்படும் பேட்டரிகளின் முக்கிய அங்கமாக லித்தியம் இருக்கின்றது. மொராலஸ் பதவி அகற்றப்பட்டு ஓராண்டின் பின்னர் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மொராலஸின் ஆதரவு பெற்ற மிகேல் டியாத் கனல் ஜனாதிபதியானார். இந்நிலையில் இவ்வாண்டு ஜூன் மாதம் ஜனாதிபதிக்கு எதிரான ராணுவ சதியொன்று அரங்கேறியது. ராணுவ வாகனங்கள் ஜனாதிபதி மாளிகையை சுற்றி வளைத்தன. இச்செய்தியை கேள்விப்பட்ட மொராலஸ் மக்களை வீதிக்கு இறங்கி போராடுமாறு கேட்டுக்கொண்டார். மக்கள் வீதிக்கு இறங்கினர். ராணுவம் பின்வாங்கியது. ராணுவ சதி முறியடிக்கப்பட்டது.
தற்போதைய ஜனாதிபதியால் மொராலஸ் ஆட்சியின் போது வழங்கி வந்த சமூக நலத் திட்டங்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான வாய்ப்புகள் ஆகியவற்றை வழங்க முடியவில்லை. இதனால் இவருக்கு எதிரான போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றன. இந்நிலையில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் இருந்து மொராலஸை ஓரம் கட்டுவதற்காகவே அவருக்கு எதிரான கொலை முயற்சியை ஜனாதிபதி மேற்கொண்டார் என்று மொராலஸ் ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். இப்போது இருவரும் எதிரெதிர் திசைகளில் நிற்கிறார்கள். பழங்குடியின மக்களின் ஒரே நம்பிக்கை கீற்றாக மொராலஸ் திகழ்கின்றார். முடிப்பு. பொலிவிய அனுபவத்தை தற்போதைய இலங்கை மாற்றங்களுடன் ஒப்பிட முடியும். 2019 நடந்த ஆட்சி கவிழ்ப்பு என்பது முதலாளித்துவத்தின் எதிர்ப்புரட்சிகர கிளர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. பொலிவியா போன்ற நாடுகளில் இவ்வாறான எதிர்ப்புரட்சி சதிகளுக்கான ஆதரவு மிகவும் அரசியல் மயமாக்கப்பட்ட அதிகம் படித்த நடுத்தர வர்க்கத்திடமிருந்தே கிடைக்கிறது. தொடக்கத்தில் இவர்கள் நவ தாராளவாதத்தை தண்டிப்பதற்கு அவருக்கு வாக்களித்திருந்தாலும் கூட விரைவில் இவர்கள் மொராலஸிடமிருந்து தங்களை தூர விலக்கத் தொடங்குகின்றனர். ஆனால் மாற்றங்களை ஆதரித்த தொழிலாளர் வர்க்கமும் பழங்குடியின பெரும்பான்மையும் தொடர்ச்சியாக மொராலஸுக்கு ஆதரவளித்தன. தலைநகரை மையமாக கொண்ட மேலாதிக்க கட்டுப்பாட்டை வைத்திருக்கும் ஓர் உயர் அடுக்கினரும் மத்தியதர வர்க்கமும் தங்களை பழங்குடியினராக உணரவில்லை. மாறாக அவர்கள் மிகவும் இனவெறி கொண்டவர்கள், தாம் மற்ற பொலிவியர்களிடமிருந்து வேறுபட்டவர்கள் என்றும் அவர்கள் ஸ்பானியர்களின் நேரடி வம்சாவளியினர் என்றும் உணர்கிறார்கள். அவர்கள் மற்றவர்களை விட வெள்ளையர்களாகவும் மேற்கத்தியமாகவும் உணர்கிறார்கள். இந்த உணர்வுகள் பொலிவியன் நடுத்தர வர்க்கத்தின் மையத்தில் இருந்தது. அவர்களது பொருளாதார நலன்களுக்கு எதிராக அரசுடைமையாக்கல், தேசிய மயமாக்கல் போன்றவற்றை மொராலஸ் செய்த போது இந்த குழு ஈவோ மொராலஸை தீவிரமாக எதிர்த்தது. மொராலஸால் பொருளாதார மீட்சியை வழங்க முடிந்தது. அதனால் எதிர்க்கட்சி அமைதியாக இருந்தது. ஆனால் இரண்டு விடயங்கள் எப்போதும் இருந்தன. ஒன்று, தேசிய சோக உணர்வு. ஏனென்றால் பொலிவியாவை பன்முகத்தன்மை கொண்ட நாடாக அரசியலமைப்பினூடாக மொராலஸ் அறிவித்தார். பொலிவியர்கள் பன்முகத்தன்மை கொண்டவர்கள், அதாவது பழங்குடியினர் என்று அழைக்க வழி செய்தார். அவர்களுக்கு இது சோகமானது. ஏனென்றால் இந்த நாடு தங்களுக்கு சொந்தமானது அல்ல. ஏனென்றால் அவர்களிடம் எப்போதும் இருந்த அதிகாரத்தை இழந்து விட்டார்கள். மொராலஸ் கீழிருந்து வந்தவராகையால் அனைத்திலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார். இரண்டாவது, உயரடுக்குகள் அனுமதிக்கப்பட்டு வணிகம் செய்ய வாய்ப்புகள் இருந்தாலும் பொதுவாக அவர்களால் முழுமையாக நுழைய முடியவில்லை. அதனால் அவர்கள் தங்களிடம் இருந்த கருத்தியல், கலாசார, கல்வி மூலதனம் என்ற அரசியலிடத்தை இழந்தனர். ஆனாலும் அனைத்து தளங்களிலும் தங்கள் அதிகாரத்தை செலுத்திய வண்ணமே இருந்தனர். பலர் அரசாங்கத்தின் ஆதரவாளர்கள் போல தம்மை காட்டிக் கொண்டனர். ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு எதிரானவர்களாகவும் அவர்களின் இனவெறியை தூண்டுபவர்களாகவும் இருந்தனர். தங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை பொது பிரச்சனையாக ஆக்கினார்கள். வன்மமான எதிர்வினைகளை மேற்கொண்டனர். பன்மைத்துவ அரசை ஒழித்துவிட்டு குடியரசுக்கு திரும்புவது, அதாவது ஒற்றை கலாசார அரசாங்கம், முடிந்தவரை நவ தாராளவாதத்துக்கு திரும்புவது என்பதே அவர்களின் இலக்காக இருந்தது. அதை செய்வதற்கு சதியின் வழி ஆட்சி கவிழ்ப்பை மேற்கொண்டனர்.
இவை இன்றைய இலங்கை அரசாங்கத்துக்கான படிப்பினைகள். தனக்கு உவப்பில்லாத ஆட்சிகளை கவிழ்க்க மேற்குலகம் தயங்குவதில்லை. அதற்கான முதற்படி நாட்டின் நிலைத்தன்மையை சீரழிப்பதன் மூலம் அரசாங்கத்தை தள்ளாட வைப்பது. அதற்கு பயங்கரவாதம், பயண எச்சரிக்கை போன்றனவும் பயன்படுகின்றன. பின்னர் முற்போக்கான நடவடிக்கைகளுக்கு எதிரான இனவாத பிரசாரத்தை தூண்டுவது. அதையடுத்து சிவில் சமூகங்களை அரசுக்கு எதிராக முடுக்குவது, மக்களையும் திரட்டுவது, போராட்டங்கள் நடத்துவது என்று தொடரும். நிலையற்ற ஆட்சியானது இவ்வகையான செயற்பாடுகளால் நெருக்கடிக்குள்ளாகும். பொலிவியா அனுபவம் இரண்டு விடயங்களை சொல்கிறது. முதலாவது, முற்போக்கான அரசாங்கங்கள் ஆட்சி கவிழ்ப்புக்கு ஆளாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது, ஏகோபித்த மக்கள் ஆதரவு எந்தவொரு அரசாங்கத்தையும் ஆட்சி கவிழ்ப்பில் இருந்து காக்க வல்லது.